ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, வாடிக்கையாளர்கள் பழமையிலே இருக்காங்க. சனி ஒரு அற்புத கிரகம், குருவையெல்லாம் மறந்துடுறாங்க. ஒரு ஜாதகத்தை தூக்கி நிறுத்துவது, யோகமில்லாத ஜாதகமாக இருந்தா கூட தூக்கி நிறுத்துவது வந்து குரு பகவான் தான். ஒளியா ஜோதிடம், ஒளிதான் ஜோதிடம். ஜோதிடர்களே இப்படி குழப்பம் பொழுது அப்புறம் மக்கள் என்ன செய்வாங்க? மூல நூல்கள்ல இருக்குது, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. மூல நூல்கள் எல்லாமே மூல நூல்கள் இல்லைங்க. முந்தினது போல மூல நூல் சொன்னோம்னா அதை காட்டில ஒரு நுட்பமில்லாத தன்மை எதுவும் கிடையாதுங்க. படிச்சு பார்க்கணும். அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரிண்ட் பண்ணிட்டா அது உடனே சத்தானது சொல்ல முடியாது. இப்ப வர்றதுல குருஜியோட நூல்கள் அற்புதமான நூல்கள், ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமா? பழைய நூல்கள் வந்து பராசரர் அருளியது, வராகமிகிரர் அருளியது, இது பூரா வந்து மூல நூல்கள். அதுலயும் சில அதாவது அடிப்படையான விஷயங்கள் சொல்லி இருக்கு, காலத்துக்கு தக்கன பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம அசால்ட் பண்ணி பார்க்கணும். அந்த பாயிண்ட் எடுக்கணும், இந்த இன்னொரு பாயிண்ட் எடுக்கணும், சேர்த்து பார்த்து ஜாதக ஆய்வு பண்ணி பார்க்கலாம். அதுதான் உண்மையான விஷயம். சனி ஒரு அற்புத கிரகம். சனி ஈஸ்வரன். ஆன்மீகம் இல்லாமல், இறைவன் இல்லாமல் கிரகங்கள் இல்லை. இறைவன் இல்லாமல் எதுவும் இல்லை. விஞ்ஞானிகளை படைச்சது இறைவன் தான், ஜோசியனை படைச்சது இறைவன் தான், எல்லாரையுமே இறைவன் தான் படைக்கிறாரு. விஞ்ஞானிகள் வந்து கிரகங்கள் இருக்கு, கிரகங்களுடைய சுற்றளவு, விட்டம், நிறம் எல்லாமே விஞ்ஞானிகள் ஒத்துக்கிறாங்க. மனிதர்களுக்காக அது படைக்கப்பட்டது, மனித உயிர்களுக்காக அது படைக்கப்பட்டது. மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் அனைத்தையுமே கிரகங்கள் தான் கட்டுப்படுத்துங்கிற போது அப்படியே டைவர்ட் ஆகிறாங்க விஞ்ஞானிகள். இது உண்மை. அப்ப ஜோதிடர்கள் வந்து திறமை இருக்கணும். குரு பகவான் முழு சுப கிரகம், சுக்கிரன் இரண்டாம் நிலை சுபக்கிரகம், புதன் வந்து பாவிகளோடு சேராம இருக்கும் போது நல்ல கிரகம். அவருக்கு புதனுக்கு ஒளி கொடுக்கிறது நட்பு கிரகங்கள் சேரணும். இதுலதான் பலன் இருக்குது. சனி முழுக்க முழுக்க பாவக்கிரகம் இயல்பில். வார்த்தையில கவனமாக தான் யூஸ் பண்றேன், கேளுங்க. சனி முழுக்க முழுக்க பாவக்கிரகம் இயல்பில், இயல்பு நிலையில் அவர் முழு பாவக்கிரகம். ஒளி கலப்பு வந்தால் தான் பலன்கள். இப்ப கஷ்டத்திலேயே வந்து படிநிலைகள் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, தாங்க முடியாத கஷ்டம், அரைகுறையான கஷ்டம், லேசான கஷ்டம், இதுக்கு பூரா கஷ்டம்னாலே சனி கொடுப்பாரு. கஷ்டம்னா குரு பகவான் துலாம் லக்னத்துக்கு கொடுப்பாரு. எதை கொடுப்பாரு? கடனை கொடுப்பாரு, கஷ்டம்தான். ஆனால் நீங்காத கஷ்டம், மனிதனுக்கு ஆகாத விஷயங்கள், மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு சொல்றது, அடுத்தவங்களை வஞ்சகம் பண்றது, இது பூரா இயல்பு சனிதானே. இதெல்லாம் நான் மூல நூல்களை இதுவரை நான் மூல நூல்களை ஒரு நூல்களை கூட இப்படி படித்ததில்லை. அப்பப்ப சிறுவ எனக்கு 16 20 வயசுலயே வந்து இந்த 16 இருந்து 20 வயசு லேசா இருந்துச்சு. 20 வயசுல வந்து கரெக்டா அந்த ஜோதிடரா வரப்போறங்கிறதுக்கான அறிகுறியவே அப்ப கொடுத்துச்சு கடவுள். அப்ப நான் கடையை ஊர்களுக்கெல்லாம் போகும்போது 10 ரூபா புஸ்தகங்கள் இதெல்லாம் ஸ்டாலில் தொங்குற புஸ்தகங்கள்லாம் வாங்குவேன். அதெல்லாம் இப்ப பார்த்தா அது புஸ்தகமாமே இல்லை. அப்ப ஆர்வமா படித்தோம். ஆனால் மூல நூல்களை படிக்கல. எனது மேன்மைமிக்க ஆசான் அவர்களுடைய நூல்கள், அவருடைய வீடியோக்கள், அதன் மூலமாக நான் ஆய்வு செய்த விஷயங்கள், இந்த விஷயங்கள்லாம் தொழில்முறையான ஆய்வு செய்த விஷயங்கள்ல தான் ஜோதிடம் பளிச்சுன்னு தெரியுது. இப்ப சரியாத்தானே இருக்கு சொல்ற ஜாதகங்கள். நேற்று ஒரு வீடியோ பண்ணேன், செவ்வாய் புதன் நினைவும் செவ்வாய் புதனுடைய தொடர்பும் திருப்தியற்ற வேலையும் ஜாதகரே சொன்னாரே. இதுல ஒரு இங்கிலீஷ்ல கமெண்ட் பண்றாரு அவர் வந்து அவர் முத முத வீடியோக்களை பார்த்துட்டு ரீடு டு, அதாவது மூல நூலோ சொல்லல, புராணங்களை படியுங்கள், புராணங்களை போய் படிச்சுட்டு அப்புறம் வீடியோ போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இங்கிலீஷ் எனக்கு தெரியாதுங்க. இங்கிலீஷ் எதுக்கு கமெண்ட் பண்றாங்க? தமிழ் அழகா இருக்கு, தமிழ் மொழி அழகா டைப் பண்ணலாம். தப்பு தவறுமா நீங்க ஆங்கிலம் இப்ப உள்ள உங்களுக்கு வந்து இந்த மெல்லினம் இதெல்லாம் தெரியல, கமா எங்க போறது தெரியல, அதுவும் குற்றம் இல்லை. தமிழ்ல தெரிஞ்சவரை நம்ம அடிக்கலாம். இந்த லகரம் லகரம் இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாம போடுறாங்க. இப்போ உள்ளவங்க எங்க தமிழ் ஒழுங்கா சொல்லி தர்றாங்க? இப்ப அவ்வளவும் ஆங்கில முகம் தானே. அப்ப அந்த அமைப்புல வரும்பொழுது அதாவது புரிஞ்சுக்கலாம். 3 தரம் கமெண்ட் பண்ணாரு. நான் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு பலன் சொல்ல தெரியாம இல்லை, பதில் சொல்ல பின்னூட்டத்துல நீங்க தமிழ்ல போடுங்க, 3 நாள் ஆச்சு இன்னும் போடுறாரு. எதையாவது சொல்லக்கூடாது. நல்லா புரிஞ்சவங்க, நான் போடுற வீடியோ நுணுக்கமா தான் போடுறேன், புரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுவாங்க. புரியாதவங்க தான் நம்ம எதிராக, நம்ம கருத்துக்கு எதிராக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போறவங்க இருக்காங்க, வீம்புக்கு கமெண்ட் பண்றவங்க இருக்காங்க, சில விஷயங்கள்ல கடுமையா பேசுறவங்களாம் இருக்காங்க. அவங்கவங்கள நம்ம வச்சுக்க நண்பரா வச்சுக்கணுமா, டெலிட் அவங்க வந்து பிளாக் பண்ணணுமாங்கிறது நம்ம முடிவு. பார்த்த உடனே தெரியும், இவர் அதுக்கு சரிப்பட மாட்டார், இவர் அதுக்கு சரிப்பட மாட்டார் அப்படிங்கிறது பார்த்த உடனே தெரியும். இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்ப சனி கொடுத்த சொத்து நிலைக்காதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. ஜோதிடமே புரியல. சனி கொடுப்பார், எப்ப கொடுப்பார்? சுபக்கிரகங்களுடைய தழுவல் இருக்கும் பொழுது, சுபக்கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கும் பொழுது அதுக்கு படிநிலை இருக்கு, வரும் பொழுது கொடுப்பாரு. சனியின் காரகத்துவத்தெல்லாம் கொடுப்பார். அவர் அவர் தானே, அந்த காரகத்தை அவர் கொடுப்பார். சரி, கொடுத்துட்டாரு, நல்லதோ கெட்டதோ கொடுத்துட்டாரு. அடுத்த அவயோக திசை வந்து விட்டால் ஜாதகம் வலுவில்லாம இருக்கணும். ஜாதகம் அடிப்படையில வலுவில்லாம இருந்து, இது பெரிய சிக்கலான இடியப்ப சிக்கலான பாயிண்ட் நான் சொல்றது. ஜாதகம் அதாவது வலுவான ஜாதகம் இல்லை அப்படின்னா சொத்து வராது. ஜாதகர் லக்கணம் வலுத்து, லக்கணாதிபதி வலுத்து, அரைகுறையாக வலுத்து, ஏதாவது ராசி வலுப்பெறாமல் இருக்கும். முழுசா பவுண்டேஷன் இல்லாத ஜாதகத்தில் சனி பகவான் சுபத்தன்மை இருக்கும் பொழுது அவர் காலத்துல கொடுத்துருவாரு. சின்ன வயசுல வந்தா அது கிடைக்காது. பருவ வயசுல வரும் பொழுது சனி அவயோகராக இருந்தாலும் இவர் படிச்சிருக்கிறது வேறையா இருப்பாரு. ஆனா சனியின் துறையில கொடுத்துருவாரு. சின்ன வீடு பலமா இருந்தா அப்படி அப்படி பிரபலமா தொட்டு ஏதாவது சனியோட துறையில வந்துடும், அந்த சொத்து வந்துடும். அடுத்த அவயோக தசை வந்துருச்சுன்னா, பாவப்பட்ட அவயோக தசை வந்துருச்சுன்னா அப்ப அந்த ஜாதகத்துல 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், லாபஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும். அறகுறையா சுபத்துவ பாவத்துவம், கிரக சுபத்துவ பாவத்துவத்தெல்லாம் பலன் இருக்கு. அதுல நான் சொல்றது வந்து இதை வந்து நான் சொல்ல முடியல பாருங்க. ஆனா சில பேர் வந்து சாப்ட்வேர்ல அதை பூரா பதியலாங்கிறாங்க, முடியவே வாய்ப்பே இல்லை. சொல்றதே எத்தனை சொல்ற போதே வந்து விதிவிலக்குகள் தவறும். புரியுதா நான் சொல்றது? அப்ப பாக்கியஸ்தானம் வலுவற்று, அதாவது கிடைக்கிறத இப்படி சொல்லிடுவோம், கிடைத்ததை இறுதி வரை அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியமற்ற ஜாதகம். நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அதுல எப்படி இருக்கும் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் சனி பகவான் கொடுத்துட்டாரு. அடுத்து வர்ற தசை அவயவ தசையா இருந்து பாவக்கிரகங்கள் தழுவல் இருந்தா இல்ல பூரா போயிருமே. விரயஸ்தானம் வலுத்திருக்கும், அதுவும் இருக்கு. போகணும்னா விரயஸ்தானம் வலுத்துடணும். விரயஸ்தானம் வந்து பாவத்துவம் போயிடும், வீணா போயிடும். இப்ப அந்த 5, 9 அதிர்ஷ்டஸ்தானங்கள் வலுக்கொன்றி இருக்கும். அந்த ஜாதகத்துல லக்கணம் ஓரளவு வலுவா இருக்கும். சனி தசை கொடுக்கும் சுபத்தன்மையா இருக்கும் பொழுது. ஏன்னா எப்படினாலும் நடக்கலாம். சகட யோகம்லாம் இருக்குன்னா ஏன் மேலே ஏறுறது அப்புறம் இறங்குறது, மேலே ஏறுறது இறங்குறது, அது ஒரு விஷயம். நம்ம கர்மாக்கள் பல விதம் இருக்கும். அந்த கர்மாக்கள்ல இப்படிதான் நடக்கும் செயல்கள். அப்ப வந்து சனி கொடுத்துட்டாரு, அடுத்து அவயோக தசை வந்தா போயிருமே, அதையெல்லாம் பாக்குறது இல்ல. சனி கொடுத்தா நிலைக்கும். அவர் எதை வச்சு சொன்னாங்க, அடிப்படை நல்லா இருந்த ஜாதகத்துல அந்த சனியின் காரகத்துவத்துல பொருள் பெரும் பொருள் ஈட்டி கடைசி வரை பாகிஸ்தான் வலுவோடு இருக்கிற ஜாதகம் அது. விரயம்லாம் இருக்காது, அவர் வச்சிருப்பாரு. ஒரு ஜாதகத்துல அப்படி இருந்துச்சுன்னா மொத்தத்துக்கு எழுதுறதா? அதுதான் இங்க நடக்குது. அப்படி எழுதவே கூடாது. அப்ப சனியை முழு பாவக்கிரகம் அப்படின்னு உணர்ந்தாதான் நாம் பலன் சொல்ல முடியும். நான் மட்டும் இல்லை, எந்த ஆர்வலரும் ஜோதிடரும் கேட்கிற நீங்களும் சனி முழு பாவக்கிரகம் உணர்ந்தாதான் உங்களுக்கு பலன், நீங்க அதை கிரகித்துக் கொள்ள முடியும். நான் சொல்ற பலன்களை கிரகித்துக் கொள்ள முடியும். இதுல வந்து சமரசத்துக்கு வேலையே இல்லை. உணரணும், உணர்ந்து பார்த்தா தெரியும்.
இப்ப முழு பாவக்கிர, இப்ப நம்ம பேச போற இந்த வீடியோடைய இது என்ன தெரியுமா கான்செப்ட்? சனி இயல்பில் முழு பாவக்கிரகம். உண்மைதான், இயல்பில் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஜாதகத்துல வந்து சனி சுக்கிரனோடு சேர்ந்து குருவோட பார்வையில் இருக்காரு, சனியின் துறையில் நல்லபடியா இருப்பாரு, அப்ப போய் பாவக்கிரகம் சொல்ல முடியாது. இப்ப நான் சொல்ல போற பாயிண்ட் கரெக்டான முறையில ஏன் முழு பாவக்கிரகம் சொன்னாங்க ஞானிகள், யோசனை பண்ணி பாருங்க. நீங்க பார்த்த ஜாதகத்தை பாருங்க, நல்ல குருநாதருடைய கருத்துக்களை வாங்குங்க. குருநாதர்கள் எல்லாருமே மேன்மையானவர், அவர்கிட்ட ஒரு சிறந்த கருத்துக்கள் கண்டிப்பா இருக்கும். சரியா? திருமண பொருத்தத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒரு குருநாதர்கிட்ட எடுத்தேன். அவர் வணக்கத்துக்குரியவர். அவர்கிட்ட அந்த பாயிண்ட் வந்து நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி சொன்னார். அதை நான் விளக்குறேன் பின்னாடி, நேரமின்மையினால எழுத முடியல. சனி இயல்பில் முழு பாவகரகம். ஓகே, ஆதிபத்தியம் இருக்கு, காரகத்துவம் இருக்குங்க. இந்த சனியை வந்து சில வருக ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, சனிதான் வந்து ஞானத்தை கொடுப்பாராம், தடை கொடுப்பாருங்க. எட்டாம் அதிபதியா வந்தா ஆழ்நிலையா போக வைப்பாரு, அது ஆதிபத்தியம். ஆழ்நிலை ஆராய்ச்சி, கேது சேர்ந்துருச்சுன்னா ஆழ்நிலையா போவாங்க. ஜாதகத்திலையும் அந்த சிந்தனை ஸ்தானம் நல்லா இருக்கணும். ஒரு வாரத்துல சொல்றேன்னா பாருங்க, அந்த ஜாதகத்துல சனியோட காரகம் கிடைக்கும். காரகம் என்ன? தடை தாமதம் தானே, அதை மறந்துடுறாங்க. நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி மறந்துடுறாங்க. ஆதிபத்தியத்தை மட்டும் எடுக்கக்கூடாது, காரகத்தையும் சேர்த்து எடுக்கணும். ரெண்டுமே இணைஞ்சுதான் வரும். இப்ப சனி முழு பாவக்கிரகம் சொல்லியாச்சு. செவ்வாய் சேர்ந்துருச்சுன்னா மேற்கொண்டு கெடுதல், ருத்ர தாண்டவம் சொல்லுவோம்ல, அப்படி. ராகு சேர்ந்துட்டான்னா ரொம்ப சொல்லவே வேணாம். இப்படி அமைப்பு. அப்ப ஸ்தான பலம், அவருடைய ஒளி அளவுகள், இருளா இருக்காங்களா ஒளியா இருக்காங்களா, பாவத்தன்மையோடு இருக்காங்களா சுபத்தன்மையோடு இருக்காங்களா, அதன் அளவீடுகள் அவசியம். காரகத்துவத்தை எடுத்துக்கிறோம். இப்ப ஆதிபத்தியம்னா சொன்னேன்ல, ஆதிபத்தியம் என்ன? தனுசு லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி, குடும்பத்தை அவர் தான் கொடுக்கணும், பொருள் வரவு அவர் தான் கொடுக்கணும், அவர் மட்டும் இல்லை, அதையும் புரிஞ்சுக்கிறோம். அந்த இடத்த பார்க்கிற கிரகம் தனகாரகன் குரு, குடும்பம்னா சுக்கிரன் ஏழாம் இடம், இப்படி வரும். மூணாம் சகோதரம், குடும்பத்தையும் சகோதரத்தையும் வீரியத்தையும் முயற்சியையும் கொடுக்கறது தனுசு லக்கணத்துக்கு சனி தான். அது வந்து ஆதிபத்தியம், அது அப்புறம் பேசுவோம். இப்ப காரகத்துவம், காரகத்துவத்துல எந்த கிரகத்துக்கும் வந்து ஒரு சரியில்லாத பலன் கிடையவே கிடையாதுங்க. சூரியனுக்கு மலமலன்னு சொல்றேன் பாருங்க, சூரியனுக்கு தலைமை பண்பு, அரசு தொடர்பு, அதிகாரம், கரண்ட், பவர், இது பூரா சுருக்கமா சொல்ற நிறைய இருக்குது. அது பூரா காரகம். என் அவருடைய அவர் என்ன தருவார் அப்படிங்கிறது. சரியா? சந்திரனுக்கு சூரியனுக்கு அப்பா அப்பா வகை, அதை மாதிரி இல்லை. சந்திரனுக்கு தாயார், மனசு, காரகம் மட்டும்தான். வெள்ளை நிற பொருள் ஆதாயம், பால், திரவ பொருள்கள் இப்படி வரும். சந்திரன் அழகை தருவார், அழகை தருவார். செவ்வாய் நல்லதும் கெட்டதுமே சொல்லுவோம். படபடப்பு, வீரம், ஆத்திரப்படுறது, பூமிய லாபம், மருத்துவம், கட்டடம், காவல்துறை, மிலிட்ரி, இது பூரா செவ்வாய். மருத்துவர், அதுல படிநிலைகள் இருக்கு. இந்த வீடியோ எல்லாத்தையும் சொல்ல முடியாது. புதனுக்கு வந்து நுணுக்கம். ஒரு ஜாதகத்துல புதன் மட்டும் அறிவு தான் முக்கியமுங்க என்னைய பொறுத்தவரையில. பொருள் அப்புறம்தான். அதுக்காக பொருள் வராமல் இருந்துட்டு அறிவு செயல்படாது. பொருள் தேவைக்கு இருக்கக்கூடிய பொருள் அனைவருக்கும் அவசியம். ஆனால் அறிவு மிக லெஜண்டா இருக்கணும். புதன் தான் ஜோதிடத்துக்கு முதன்மையான கிரகம், யூக கிரகம். அறிஞன்னு சொல்றாங்க பழைய சுவடிகள்ல, அறிஞன் அப்படின்னு சொல்றாங்க புதனை. அது காரகத்துவம். தாய் மாமா எல்லாம் காரகத்துவம் தானே. உறவு, நண்பர்கள், ரொம்ப அறிவு, நுணுக்கம், சித்திரம், ரேடியோ ஸ்டேஷன்ல குரல், இது பூரா வரும். குருவுக்கு சொல்லவே வேணாம், அற்புதமான ஒளிக்கிரகம், கோடி தோஷங்களை போகக்கூடியவர், பணம், புத்திரம், நல்ல ஒழுக்கம், இயல்பு நிலையில நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், இயல்பு நிலைகள் சுபக்கிரக இயல்பு நிலையில இருக்கும் பொழுது மேற்கொண்டு நல்ல ஒளி வந்து அது மேற்கொண்டு வரும் இயல்பு நிலைகள் அப்படின்னு. இது இன்னொன்று சொல்லணும், சந்திரன் சுக்கிரன் நேருக்கு நேரம் பார்த்தா அது தவறா போயிடும். அது உறவு முறைகள்ல அது தனி கான்செப்ட். ஒழுக்கம் எல்லாமே வருமுங்க. ஒவ்வொரு வேதம் ஓதுதல், இது ஆன்மீக புத்தக கடை வர்றது, ஆன்மீக புத்தகம் எழுதுறது பூரா குரு. நல்லவர், நல்லவர், நல்லவர். சுக்கிரன் அதுவும் நல்லவர் தான், பாவத்துவம் இல்லாம இருக்கணும் போது தனிச்ச நிலையில. ஒளி ஏற்ற நீசம் உச்சம் அதெல்லாம் வேற. இயல்பு நிலையில் சுக்கிரன் அழகு, வாழ்க்கை துணை, சந்தோஷ அனுபவங்கள், தாம்பத்தியம் எல்லாமே வரும். கார்ல போறது, வீடு நல்லா கட்டுறது, இதுதான் சுக்கிரன். நல்ல ஒரு சந்தோஷத்துக்கு அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே வந்துருச்சு, நெருங்கி வந்துட்டேன். ராகுக்கும் கேதுக்கும் காரகத்துவம் இல்லை. எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்காரோ அதை பல மடங்கு பெருக்குவார். மிச்சப்பட்டவர் நம்ம ஐயா சனி மட்டும்தான். வாங்க காரகத்துவத்தை பார்ப்போம். இப்ப துலாலக்கணத்துக்கு குரு வந்து கடனை கொடுக்குறாரு, உண்மைதான், கடனை கொடுக்குறாரு. பாவத்துவமானதான் கடன்ல பிழைக்க வைப்பாரு. ஒன்றை வச்சு சொல்ல முடியாதுங்க, மற்ற எல்லாத்தையும் சொல்லணும். ஆனாலும் உங்களுக்கு புரியும். குரு பகவான் வந்து துலாலக்கணத்துக்கு அப்படி வருவார், அது அப்படி அப்படி. அதே மாதிரி எல்லா சுபக்கிரகங்களும் பாவத்தை ஒரு லக்கணத்துக்கு நல்ல வர வருவார், ஒரு லக்கணத்துக்கு கெட்ட வர வருவார். நான் காரகத்துல பெரும் பாதிப்புகள்லாம் இருக்காது. சனிக்கு வருவோம்ங்க. சனியுடைய காரகத்துவம் என்னங்க? பழைய இரும்பு. இப்படி வருவோம், பழைய இரும்பு அதிலேயே புழங்குவாரு. ஓகே, அது ஒன்றும் தப்பு இல்லை.
இரும்பு இல்லாம எதுவும் இல்லை. கட்டடம் வேணும் தற்காலத்துக்கு. அந்த காலத்துல கருங்கல்ல வச்சு கட்டினாங்க, அது அப்ப காலத்துக்கு தக்கன ஜோதிடம். இரும்பு இல்லாம எதுவும் இல்லை. பிளாஸ்டிக்கு, அது என்ன, அது பிளாஸ்டிக் இப்போதைக்கு ஒரு இலகுவாக பயன்படுத்தப்படுகிறது. நிலத்தடி நீரை மாய்க்கிறது, நிலத்தடி நீரை சரிவராமாக்கும். நான் வந்து சனியை வந்து குறை சொல்றதுக்காக இட்டு கட்டி பேசல. நீங்க உணருங்க நல்லா, பொதுமக்கள், ஆர்வலர்கள் எல்லாருமே உணருங்க. பிளாஸ்டிக் நெகிழி என்னன்னு பாத்துக்கிறேங்க. எண்ணெயெல்லாம் அவர் தான் வேணும், சமைக்க வேணும், விளக்கரிக்க வேணும், எல்லாம் வேணும். முழுசா சனியுடைய காரத்தும் எதுவுமே இல்லைன்னு சொல்லல. இந்த குறைபாடு இதுக்கு தான் வரும், வேற எதுக்கும் வராதுங்க. நல்லா பாருங்க. செவ்வாய் படபடத்தவர் தான். அவர் வந்து ஆயுதத்தை தூக்குறாரா? ஐந்தாம் சிந்தனை இதுவும் சந்திரன் நல்லா இருந்தா ஆயுதத்தை தூக்க நினைக்கிறாரா? மனசுக்குள்ள வச்சுக்கிறாரா? ஆயுதத்தை தூக்குறாரா? அவர் அதை வெற்றி பெறாரா? அடுத்தடுத்த பாவங்கள். அந்த பரபரப்பு தேவையில்லாததுதான். ஆனா இதை பாருங்க, சனியுடைய காரகத்துவத்தை நான் நெருங்கி வர்றேன். இரும்பு தேவைதான், கட்டடத்துக்கு தேவை, எல்லாத்துக்கும் தேவை, வாகன கட்டமைப்பு எல்லாத்துக்கும் தேவைதான், தேவை, ஓகே. இன்னொன்னு இந்த குருநாதர் சொன்னதுக்கு வந்துடுறேன் கடைசி. அது வந்து எல்லாருமே ஏத்துக்க மாட்டாங்க, நுணுக்கமானது புரியும். நீச திராவகம் ஆசிட் இருக்கு, அது தற்க. அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு உள்ள போயிட வேண்டியதான், சன்னியாசியா போயிட வேண்டியதான். பூச்சிகளை கொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம், ஆசிட்டை வச்சு கொல்றோம். அது வந்து இப்ப வீட்டுக்குள்ள ஒரு விஷ வந்துகள் வந்துருச்சு, ஆசிட் ஊற்றி அழிக்கிறோம், நானே அழிக்கிறேன், சைபன்ல ஊத்துறோம், அது ஆசிட்டு தான், அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மது போதை, இதுக்கு சொல்லுங்க பதில். மது போதை சனியுடைய சுபத்தன்மைக்கு தகுந்த அவர் மது போதைக்கு அடிமையா இருக்காரா? எப்பவுமே அடிமையா இருக்காரா? எப்பவாவது அடிமையா இருக்கிறாரா? மதுவால் பிழைக்கிறாரா? வருமா? 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டு சனி சுபத்துவமானா நீர் ராசி வந்தா மதுவில பிழைப்பாரு, சிந்தனையும் அவர் கம்மியா இருக்கும். இந்த மது வைக்கிறமே இது வந்து இது நல்லதா அப்படிங்கிற அந்த எவர் எப்படி போனான்னா நமக்கு காசு வந்தா போதும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. விதிவசத்தால ஐயோ இதை நம்ம செய்யறோமே வேற வழியே இல்லையேன்னு செய்யறவங்க இருக்காங்க. சுபத்துவ பாவத்துவம். அப்ப மது உற்பத்தி பண்ணி ஆலைகள் நடத்தி சம்பாத்தியம் பண்றாங்க, காசு வருது, பலன் அந்த மதுவால் எத்தனை எவ்வளவு கெடுதல் நடக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. இது நல்ல காரகத்துவமா? யோசிச்சு பாருங்க, கிடையவே கிடையாது. இது ஒன்னே போதும். சரி, ஆயுள் ஆயுள் வேணாம் தானங்க ஞானிகள் சொல்றாங்க. ஆயுளை தர்றாருல்ல, அப்படியே ஆயுளை தர்றதுக்கு அவர் முழு பொறுப்பு இல்லையே. ஆயுள் காரகன் மட்டும்தான், லக்னாதிபதி துணை வேண்டும். ஒருத்தரை வந்து மரணிக்க வைக்க இவர் மட்டும் கொல்ல மாட்டார். 8ஆம் இடம் இருக்கணும்ல, மிதுனத்துக்கு தானே 8ஆம் அதிபதியா வருவாரு, மற்ற எதுக்கு வர போறாரு? கடகத்துக்கு வருவாரு, இப்படித்தானே வருவாரு. அப்ப அவரே பொறுப்பாவார்ல. அப்ப மற்ற லக்கணங்களுக்கெல்லாம் 8ஆம் அதிபதி துணை வேணும், லக்னாதிபதி துணை வேணும். அப்பத்தான் இவர் கொல்றதோ இவர் ஆளை வந்து ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அது வேணும். அப்ப ஆயுளை வளர்க்கறதுக்கு இவர் ஒரு காரணம் தான், அது தேவையில்லாத தானே. இது ஆழ்ந்த சிந்தனை, இதை எல்லாரும் ஏற்றுக்கூட வேணாம். மது போதைக்கு பதில் சொல்லுங்க, அதனால நல்ல காசு வரும். பின்னாடி இருக்குல்ல பிறவி, அதை அப்புறம் பார்த்துக்கோன்னு நினைக்க கூடாது. இதெல்லாம் யாரையும் நான் சங்கடப்படுத்துறதுக்கு இல்லை, சனியை சரியா புரிஞ்சுக்க சொல்ற வார்த்தைகள். எந்த காரகத்துவம் இது வந்து அவருக்கே உரியானதுங்க. இது நல்லதா நீங்களே யோசனை பண்ணிக்கிறீங்க. இதுதான் காரகத்துவம்ங்க. அப்ப நிறைவான காரகத்துவம் எது இருக்கோ அதுதான் சுபக்கிரகம். இதனாலதான் செவ்வாய் நல்லவர் கெட்டவர் சொல்றேன். சனி நல்லவரே இல்லை இயல்பு நிலையில். இயல்பு நிலையில் நல்லவர் நீங்க நிரூபிங்க, எந்த ஜாதகத்தை நிரூபிங்க பார்ப்போம். கடுமையா இருக்கிற சனி தாமதம் தடையை கொடுப்பாரு, குழந்தை பிறப்பை தடுப்பாரு, வஞ்சகனாக்குவாரு, தாழ்வு மனப்பான் கொடுப்பாரு. சூரியன் ஆன்ம பலம், ஆன்ம பலத்தை சிதப்பாரு, அடிபட வைப்பாரு. எத்தனை இருக்கு விஷயங்கள். அது ஆதிபத்தியம் கூட வரத்தான் செய்யும். ஆக இயல்பு நிலையில கிரக மேன்மைமிக்க ஆசானவருடைய கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ அமைப்புப்படி சனி இயல்பில் முழு பாவக்கிரகம். முழு பாவகிரகமாகவே அவர் இருந்துட்டாருன்னா உலகம் இயங்காது. சுபக்கிரகங்கள் தன்மைக்கேற்ப அவர் மாத்திக்கிடுவாரு, தன்னுடைய குணத்தை மாத்திக்கிடுவாரு. நல்ல சுபத்தன்மை அடைந்தால் கெடுதல் பண்ண மாட்டார், முதல் கான்செப்ட். அடுத்து நன்மை செய்யறாரா, அது வந்து ஆதிபத்திய ரீதியா அதை நம்ம எடுக்கணும். 9ஆம் அதிபதி பார்வை நல்லா இருக்கும், வெளிச்சமா இருந்து பார்த்தால் அந்த பாக்கியாதிபதி பார்க்கிறாருன்னு கணக்கெடுக்கணும். அதுலயும் காரகத்துக்கு வரும். இப்படி எல்லையற்ற விதி விதிவிலக்குகளை கொண்ட அற்புதமான ஜோதிடத்துடைய அமைப்பு இதுதான். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல 1100 மேற்பட்ட கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல வீடியோக்கள் தந்திருக்கேன். கல்வி, கல்வியின் தரம், திருமணம் அதனுடைய தரம், முதல் திருமணத்தின் தரம், இரண்டாம் திருமணத்தின் தரம், வெளிநாட்டு வாழ்க்கை, நம்ம பெற்ற பிள்ளைகளுடைய தரம் அனைத்தையுமே சொல்லியிருக்கேன் 1100 வீடியோக்கள்ல. அதில் ஏதாவது ஒரு வீடியோ உங்க ஜாதகத்தை கண்டிப்பா இருக்கும். அத்தனையும் அலசி ஆராய்ந்து நான் வீடியோ போட்டு வர்றேன். இன்னும் நுணுக்கமா தருவேன். ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நீங்க அந்த வீடியோக்களை பார்க்கலாம். ஷேர் செய்தால் நீங்க மட்டும் இல்லை, உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் பார்த்து ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணரலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெளிவு பெறலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.